அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 மெயின்ஸ் தேர்விற்காக நாம் தமிழ்நாடு அரசின் முக்கியமான திட்டங்கள் நடப்பு நிகழ்வு பகுதியில் தலைப்பில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வீடியோவில் நான்காவது திட்டமான தமிழ் புதல்வன் திட்டம் பற்றி ஒரு சிறு குறிப்பாக பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே நாம் தமிழ்நாடு அரசின் மிக முக்கியமான திட்டங்களில் முத்தான திட்டங்களில் தாயுமானவர் திட்டம், அடுத்து பார்த்திங்கன்னா உங்களை தேடியில் உங்கள் ஊரில் திட்டம், மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் ஆகிய மூன்று திட்டங்களை பார்த்துருப்போங்க. அந்த திட்டங்களின் வீடியோக்களை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்கோங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழ் புதல்வன் திட்டம் மிக மிக முக்கியமான ஒரு திட்டம்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து புதுமை பெண் திட்டம், பெண்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா புதுமை பெண் திட்டம்னு தொடங்கியிருப்பாங்க. குறிப்பாக 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து முடித்து உயர்கல்வியில் சேரக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் தான் புதுமை பெண் திட்டம். அந்த புதுமை பெண் திட்டத்தை அடுத்து மாணவர்களுக்கும் வந்து மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை தொடங்கியிருப்பாங்க. அதற்கான பெயர் தான் தமிழ் புதல்வன் திட்டம். இந்த தமிழ் புதல்வன் திட்டம் பற்றி நம்ம சிறு குறிப்பு வரைக அப்படின்னு கேட்கலாம். அல்லது குரூப் 2 மெயின்ஸை பொறுத்தவரையும் எப்படி கேட்கலான்னா கேள்வி, தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சிக்காக தமிழக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை பற்றி விவரி, ஒரு 10 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது நம்ம பழைய ஸ்கீம்ஸை நம்ம சொல்கிறத விட இப்போது ரீசண்டாக தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள், குறிப்பாக கல்வி வளர்ச்சிக்காக என்னென்ன திட்டங்களை கொண்டு வகுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணலாம். அதில் காலை உணவு சிற்றுண்டி திட்டம், அடுத்து தமிழ்நாடு புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படின்னு வரிசையாக வந்து நம்ம சொல்லிவிட்டு ஒரு 5 திட்டங்களை சொல்லிவிட்டு அந்த 5 திட்டங்களை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் கிடைக்கும். அதே போல் வந்து ஒவ்வொரு கேள்வியுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆப்பில் குறிப்பாக மெயின்ஸை பொறுத்தவரை நடப்பு நிகழ்வு சார்ந்த கேள்விகளை பார்க்கும்போது நம்ம நிறைய வந்து டேட்டா வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதே போல் நிறைய ஸ்கீம்ஸை வந்து நம்ம நல்லா உள்வாங்கியிருந்தோங்கன்னா கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 3 கேள்வி, தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் பற்றி சிறுகுறிப்பு வரைங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 மார்க் கொஸ்டினில் 3 ஆப்ஷனாக கொடுக்குறாங்கன்னா அந்த 3 திட்டத்தை தனித்தனியாக எழுத தெரிஞ்சிருக்கணும். அல்லது ஒரே கொஸ்டினாக வந்து 15 மார்க்கில் கேட்கும்போது தமிழக கல்வித்துறையில் தமிழக அரசின் திட்டங்களை விவரி அல்லது என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்க அப்படின்றது ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த இடத்துல இந்த திட்டங்கள் அனைத்துமே நம்ம வந்து எழுதலாம். எல்லாமே வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கேள்வி என்ன கேள்வியோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பதில் தந்தாங்கன்னா நிச்சயமாக நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்படும் நாள் தமிழ் புதல்வன் திட்டம் என்பது தொடங்கப்படும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா ஜூன் 14, 2024. ஏன் இங்கே அறிவிப்பும் ரொம்ப முக்கியமாக இருக்குன்னா, பல தேர்வுகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு திட்டத்தினுடைய அறிவிக்கப்பட்ட நாள் எப்போன்னு கேட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னே நம்ம பார்த்த நம்ம முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், அந்த திட்டத்தை பொறுத்தவரையும் எப்போ அறிவிக்கப்பட்டதுன்னு கேள்வியாக கேட்டு வச்சுருக்காங்க. அப்போ அதுக்கு முன்னையும் வந்து மகளிருக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை தரக்கூடிய திட்டம் எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்றது கேள்வி கேட்டு வச்சுருக்காங்க TNPSC எக்ஸாமில் நடப்பு நிகழ்வு பகுதியிலிருந்து. அப்போது தமிழ் புதல்வன் திட்டம் அறிவிப்பு என்னென்னா ஜூன் 14, 2024 அன்று தமிழக முதல்வர் வந்து மாணவர்களின் உயர்கல்வி சேரக்கூடிய மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்ட நாள் ஜூன் 14. தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் தொடக்கம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9, 2024 தொடங்கியிருப்பாங்க. எங்கே தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவையில் தொடங்கியிருப்பாங்க. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ் புதல்வன் திட்டத்தின் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து, எந்த வழியில்? தமிழ் வழியில் படித்து கல்லூரி சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம். இதனால் வந்து பள்ளியில் சேரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். குறிப்பாக அரசு பள்ளிகளுடைய தரம் வந்து அரசு பள்ளியில் வந்து சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மாணவர்களின் நலன், ஒரு மாதம் 1000 ரூபாய் கிடைக்கிறதுனா அதை வந்து அவங்களுடைய படிப்பு செலவுக்காக பயன்படுத்துறதுக்கும், வீட்டிலேருந்து கேட்டு வாங்குறதை விட அவங்களுக்கான தேவையை அவங்கள பூர்த்தி செய்வதற்கு மிக முக்கியமாக வந்து இந்த தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களிடையே வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்கும். அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேரக்கூடிய 3.8 லட்சம் மாணவர்கள் இதன் மூலமாக பயன்பெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், அடுத்து பார்த்திங்கன்னா நான் முதல்வன் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம், இது எல்லாமே ரீசண்டாக தமிழ்நாடு அரசு கல்வித்துறையில் ஏற்படுத்தி மிகப்பெரிய மாற்றங்கள், பல திட்டங்களை வந்து இந்தியாவுக்கு முன்னோடியாக வந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த திட்டத்தை பொறுத்தவரையும் ப்ரிலிம்ஸில் TNPSC தேர்வாணைய கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக ஒன்லைனராக தமிழ் புதல்வன் திட்டம் எப்போ அறிவிக்கப்பட்டதுன்னு கேட்டாலும் சரி, அல்லது எப்போ தொடங்கப்பட்டதுன்னு கேட்டாலும் சரி, நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ஒவ்வொரு திட்டமும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கு. அதனால் வீடியோஸை முழுமையாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் Olympia IAS Academy சார்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஒர்க்கான டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு தேர்வும் இப்போ ரீசெண்டாக TNPSC பேட்டர்னில் எப்படி கேட்டிருக்காங்களோ அதன் அடிப்படையில் ஜென்ரல் தமிழுக்கும் ஜென்ரல் சயின்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க 8489670372 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய இலக்கு 2025இல் அரசு பணியில் சேர வேண்டும். அந்த அரசு பணியில் சேர்வதற்கு Olympia IAS Academy எப்போது துணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.